ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. சங்கம யுகத்தில் மகான் ஆத்மாக்களாகிய நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. பகவான் தானே வந்து கூறியிருக்கிறார், குழந்தைகளே, நான் உங்களுடையவனாவேன். நாமும் மிகுந்த அன்போடு என்னுடைய பாபா என்று கூறுகின்றோம். இதனை சொல்வதன் கூடவே பாபா என்னுடையவர் என்ற உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். ஆழமாக சிந்திப்போம். யாரை உலகமே பகவான் என்று கூறுகிறதோ அவர் என்னுடையவராவார். யாரை மனிதர்கள் சர்வசக்திவான் என்று கூறுகிறாரோ அவரே எனது பரம ஆசிரியராவார். அவரே எனது துணைவராவார். அவரே எனது பரம சத்குரு ஆவார். இந்த என்னுடையவர் என்ற உணர்வினை மிகவும் அதிகரிக்க வேண்டும். முழு நாளும் அவர் என்னுடையவர் என்பதை நினைவில் வைப்போம். அப்போது அதுவும் கூட யோகத்தின் நிலையாக ஆகிவிடுகிறது. மேலும் பாபா கூறியிருக்கின்றார், யார் உண்மையான மனதோடு என்னுடைய பாபா என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு உதவி புரிவதற்கு பாபா ஆயிரம் மடங்கு கட்டுண்டிருக்கின்றார். அவர்களுக்கு பாபாவின் உதவி அவசியம் கிடைக்கப்பெறுகிறது. ஏனென்றால் யார் நம்முடையவர்களோ அவர்கள் அவசியம் உதவி செய்வார்கள். எனவே இந்த நல்ல உணர்வினை அதிகரித்து கொண்டே செல்வோம். பாபா என்னுடையவர், என்னுடைய மிக உயர்ந்த நண்பர், எனக்கு உதவி புரியக்கூடியவர், எனது துணைவராவார். அவர் எப்போதும் என்னோடு இருக்கின்றார். அவர் என்னுடையவராவார். அப்போது பதிலுக்கு பாபாவும் கூறுகிறார், குழந்தாய், நான் உன்னுடையவனாவேன். மேலும் எனது அனைத்தும் உன்னுடையதாகும். மேலும் நான் எப்போதும் உனக்காகவே இருக்கின்றேன். என்னை பயன்படுத்திக்கொள் என்கிறார். பகவான் நம்முடையவராவார். அவர் நமக்காகவே இருக்கின்றார். அவர் அனுதினமும் அதிகாலையில் என்னை எழுப்புகின்றார். நம்மை பரிபாலனை செய்கின்றார். நமக்கு பிரம்மா போஜனம் ஊட்டிவிடுகின்றார். நாம் எப்போதெல்லாம் அவரை அழைக்கின்றோமோ அவர் வந்து விடுகின்றார். அவர் நமக்காகவே இருக்கின்றார். இந்த நல்ல உணர்வினை நமது வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். எனவே இதயபூர்வமாக கூறுவோம், பாபா என்னுடையவராவார். அவரே எனக்கு அனைத்தும் ஆவார். அவரே எனது உலகமாவார். அவரது சம்ஸ்காரங்களே எனது சம்ஸ்காரங்களாகும். எனது சம்ஸ்காரங்கள் என்னை தொந்தரவு செய்கின்றன என்ற உணர்வையே நாம் அழித்துவிட வேண்டும். எனது தூய்மையற்ற சம்ஸ்காரங்கள், எனது பிடிவாதத்தின் சம்ஸ்காரங்கள், எனது அகங்காரத்தின் சம்ஸ்காரங்கள், எனது கோபத்தின் சம்ஸ்காரங்கள், மூட் ஆஃப் ஆவதற்கான சம்ஸ்காரங்கள், ஃபீலிங் செய்வதற்கான சம்ஸ்காரங்கள், இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்கள் என்னுடையவையா? பகவானுடைய குழந்தையினுடையதா? ஒருபோதும் இருக்க முடியாது. அது அழகாகவே இருக்காது.
பகவானுடைய குழந்தை ஃபீலிங் செய்கிறார் என்றால் பகவானுக்கு எவ்வாறு இருக்கும்? பகவானுடைய குழந்தை மூட் ஆஃப் ஆக இருக்கிறார் என்று யாராவது கேள்விப்பட்டால் அது எப்படி இருக்கும்? அவ்வாறு நாம் இருப்போமானால் நம்மை பகவானுடைய குழந்தை என்று யார் ஏற்றுக்கொள்வார்கள்? நாம் நமது சம்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்வோம். நாமோ சுயராஜ்ய அதிகாரிகளாவோம். நாம் மாஸ்டர் சர்வசக்திவானாவோம். எனவே நமக்குள் சுயத்தை மாற்றிக்கொள்வதற்கான சக்தி இருக்கின்றது. இந்த இரண்டு சுயமரியாதைகளையும் நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் சுயராஜ்ய அதிகாரியாவேன். நான் சம்ஸ்காரங்களின் எஜமானனாவேன். நமக்குள் இருக்கும் ஏதாவது தீய மூன்று சம்ஸ்காரங்களையாவது முன்னால் கொண்டு வருவோம். அது தூய்மையற்ற தன்மையாக இருக்கலாம், ஃபீலிங்கின் சம்ஸ்காரமாக இருக்கலாம், கோபத்தின் சம்ஸ்காரமாக இருக்கலாம், மூட் ஆஃப் ஆவதற்கான சம்ஸ்காரம், பிடிவாதம் பிடிக்கும் சம்ஸ்காரம், பிறரை தொந்தரவு செய்வது, அகங்காரத்தின் வசப்பட்டு நடப்பது, இவற்றில் எவற்றையாவது முன்னால் கொண்டு வாருங்கள். பின்னர் மன உறுதியோடு எண்ணம் வையுங்கள், இவை என்னுடையவே அல்ல. எனது சம்ஸ்காரங்கள் எவை? எவை பாபாவினுடையவையோ அவையே எனது சம்ஸ்காரங்களாகும். பிறருக்கு சுகம் அளிப்பது, பிறருக்கு நன்மை செய்வது, அனைவரையும் முன்னேற்றுவது, அனைவருக்கும் அன்பினை பகிர்ந்தளிப்பது, இவையே எனது சம்ஸ்காரங்களாகும். நான் வள்ளலின் குழந்தை, நானும் வள்ளலாவேன். நான் சதா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவன், நான் மிக உயர்ந்தவனாவேன். இவ்வாறு நினைவு செய்வோமானால் நமது தேவையில்லாத சம்ஸ்காரங்கள் மாற்றமடையும். நம்மில் அழகான சம்ஸ்காரங்கள் நிறைந்து கொண்டே இருக்கும். எனவே இன்று முழு நாளிலும் இந்த இரண்டு சுயமரியாதைகளை நமது சொரூபத்தில் கொண்டு வருவோம். மேலும் நமது தேவ சொரூபத்தையும் பரிஷ்தா சொரூபத்தையும் முன்னால் கொண்டு வருவோம். இவையே எனது சொரூபங்களாகும். இந்த சொரூபங்களின் சம்ஸ்காரங்களே எனது உண்மையான சம்ஸ்காரங்களாகும். இப்படிப்பட்ட நல்ல உணர்வினை ஏற்படுத்திக் கொள்வோம். ஓம் சாந்தி.